ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக. அடிய நாமக்கல் கணேசையருடைய வணக்கங்கள். இப்பொழுது விகாரி வருடத்திய கன்னி ராசி பலன்கள் இந்த வருடம் முழுவதும் எப்படி இருக்க போகிறது என்பதை பார்க்க இருக்கிறோம். உற்சாக பேச்சும் வசீகர தன்மையும் மிக்கவர்கள் நீங்கள். உங்களுக்கு இந்த வருடம் விகாரி வருடம், தமிழ் புத்தாண்டு வருடம் எப்படி இருக்க போகின்றது? மிகவும் உற்சாகமான வருஷம் இந்த வருஷம். மங்கள ஒளியும் மழலை ஒளியும் நாதஸ்வர ஒளி என இல்லம் அடுத்தடுத்து மகிழ்ச்சியிலே திளைக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு இருக்க போகின்றது. எதிர்பாராத சில நல்ல நிகழ்வுகளும் மனதிற்கு இனிய சம்பவங்களும் இல்லங்களிலே நடக்க துவங்கி உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். பட்டம், பதவி, கௌரவம், அந்தஸ்து என சமூகத்திலே மதிப்பு மரியாதை மெல்ல மெல்ல உயர ஆரம்பிக்கும். பொருளாதார நிலை நன்கு உயரும். எடுத்த காரியம் முயற்சிகள் அனைத்தும் தங்கு தடையின்றி முடியும். மனதிலே உற்சாகமும் சந்தோஷமும் மிகும். விருந்து கேளிக்கை நாட்டம் உண்டு. சனி பகவான் அஷ்டாத்ம சனியாக நான்காம் இட சதுர்த்த கேந்திரத்திலே அமர்ந்து தன்னுடைய முழு பார்வையாக 10வது பார்வையாக தங்கள் ஜென்மராசை பார்வையிடுவதால் இது நாள் வரை இருந்து வந்த சுணக்கங்கள் மெல்ல மெல்ல சற்று அகலத் துவங்குவதற்கும் இதே சனி பகவான் காரணமாக அமைவார். ஏனென்றால் தற்பொழுது அவர் மெல்ல மெல்ல அந்த அர்த்தாஷ்டம சனியிலிருந்து குறைவுபட தொடங்கியுள்ளார். உங்களுடைய மனம் மிகவும் அமைதி அடைவதற்கு அவர் உதவுவார். அலைச்சல் திருச்சல் இருந்தாலுமே கூட உங்களுடைய அனைத்து காரியங்களும் காரியானுகூலமாக இருக்கும். உடல்நலத்திலே மட்டும் சற்று கவனம் செலுத்த வேண்டும். மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். ஒரு சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கையும் அமைந்துவிடும். பெண்கள் குடும்பத்திற்கு சகல விதத்தில் மகிழ்ச்சியும் நன்மைகளையும் கொண்டு வந்து சேர்ப்பார்கள். மாணவர்கள் கல்வியிலே சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் கூட வெற்றிகரமாக முடித்து விடுவார்கள். அவர்களை நீங்கள் உற்சாகப்படுத்த வேண்டும். வேலை இல்லாத இளைஞர்களுக்கு இந்த வருடம் வேலை வாய்ப்பு உடனடியாக கிடைத்துவிடும். தொழில் திறமை, புத்திசாலித்தனம் என்கின்ற வகையிலே போட்டியாளர்களை விலக வைத்து உங்கள் தொழிலிலே நல்ல லாபத்தை காண வைக்கும். வீடு மனை யோகம் ஒரு சிலருக்கு அமையக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும்.
உறவினர்களுடைய வருகை அடுத்தடுத்து வந்து உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்துவார்கள். இதனால் சில சுப விரயங்கள் ஏற்படலாம். தாய் வழி உறவினர்கள் உங்களுக்கு ஒருமித்த ஆதரவு கொடுப்பார்கள். கணவன் மனைவி உறவு மிகவும் மகிழ்ச்சி நிறைந்ததாக இந்த வருடம் முழுவதுமே இருக்கும். பூர்வீக சொத்திலே இது நாள் வரை இருந்து வந்த வில்லங்கங்கள் மெல்ல மெல்ல விலக ஆரம்பிக்கும். மேல் அதிகாரிகளிடம் நீங்கள் மிகவும் எளிதாக நற்பெயரை சம்பாதித்து விடுவீர்கள். சக பணியாளர்களுடைய அனுசரணையும் உங்களுக்கு கிடைத்துவிடும். ஓரளவுக்கு ஆறுதலாகத்தான் இருக்கும். பயணங்கள் நலம் என்றாலும் கூட அந்த பயணங்களிலே உணவு கட்டுப்பாடு சற்று அவசியமானதாக இருக்கும். வண்டி வாகன பயணத்திலே சற்று கவனம் செலுத்தி சாலைகளிலே உங்கள் கவனத்தை செலுத்தி வேறு சிந்தனை இல்லை, பயண நேரங்களில் வேறு சிந்தனை எதுவும் கொள்ளாமல் பார்த்து கொள்ள வேண்டும். பெரியோர்களுடைய அறிவுரையை நீங்கள் காது கொடுத்து கேட்க வேண்டும். அதனால் சில நன்மைகளை பெறுவீர்கள். இது நாள் வரை இருந்து வந்த பழைய கடன்கள் ஒவ்வொன்றாய் தீர ஆரம்பித்துவிடும். அனைத்து காரியங்களும் முயற்சிகளும் வெற்றி பெறுவதற்குண்டான நேரம் இந்த நேரம். சுற்றுலா யாத்திரை என சுப விரயமும் கேளிக்கை விருந்து விழா என கொண்டாட்டமும் இந்த வருடம் உங்களுக்கு ஏற்படக்கூடும். பெண்கள் சங்கடங்கள் ஏற்படா வண்ணம் குடும்பத்தை காப்பாற்றி விடுவார்கள். பணிபுரியும் பெண்கள் அவர்கள் விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு அவர்களுக்கு இந்த வருடம் கிடைத்துவிடும். திருச்செந்தூர் முருகனை கொண்டை கடல மாலை சாற்றி வியாழந்தோறும் நெய் விளக்கேற்றி வழிபட வேண்டும். புதன்கிழமை மாலையே கொண்டைக்கடலை ஊற வைத்து வியாழக்கிழமை காலை ஒரு 18லிருந்து 22 வரைக்கும் உண்டான வெள்ளை கொண்ட கடலையை ஒரு நூலிலே கோற்றி மாலையாக தட்சிணாமூர்த்தி பகவானுக்கோ திருச்செந்தூர் முருகன் பகவானுக்கோ சாற்றி வழிபடலாம். அப்படி வழிபடுகின்ற பொழுது உங்களுக்கு இந்த வருடம் முழுவதுமே மிகச்சிறந்த எல்லா நன்மையும் தர காத்து கொண்டிருக்கிறார். ஓம் ஸ்ரீ செந்திலாண்டவரே நமக, ஓம் ஸ்ரீ செந்திலாண்டவரே நமக என்கின்ற மகாமந்திரத்தை 21 முறைக்கு குறையாமல் ஜபித்து வாருங்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கு எல்லாம் வல்ல சாய்நாத பகவான் எல்லா விதமான இன்பங்களையும் கொடுத்து உதவ காத்து கொண்டிருக்கிறார். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது அடியே நாமக்கல் கணேச ஐயர். வணக்கங்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.